அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று பேசக்கூடிய அந்த தலைப்பு கண்டிப்பாக பெண்களுக்கு, முக்கியமாக மனைவிமார்களுக்கு சிரமம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஹைர், அல்லாவோட அச்சத்தோடு அல்லாவை கட்டுப்பட்டு நபிசுலாம் நபிசுல்லாசம் சொன்ன வாழ்க்கை முறையில் வாழ்கிற பெண்களுக்கு இது சிரமமாக தெரியாது. ஒரு காலம் இருந்தது, சாலிஹான மனைவி, தீன் அறிந்த அறிந்த மனைவியை நாம் தேடி தேடி திருமணம் செய்யக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்துருக்கோம். அஞ்சு வக்து தொழுறாளாப்பா, குர்ஆன் ஓதுறாளா, உடனே கண்ணை மூடி திருமணம் செஞ்சிரு. ஆனால் இப்போ தீனுள்ள பெண்களை திருமணம் செய்வதற்கு எல்லாருக்குமே கடினமாக இருக்குது, ஆபத்தாக கூட முடியுது. அதிகம் தீன் தெரிஞ்ச உள் பெண் பெண்ணை அதிகமான வந்து சாலிகான பெண்களை நம்ம திருமணம் செய்வதற்கு யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வாக்குவாதம். மனை ஒரு கணவனுக்கு தரக்கூடிய அந்த மரியாதை, ஒரு மனைவிக்கு தரக்கூடிய மரியாதை, இரண்டு நபர்களுக்குமே ஒரு விவாதம். ஆ அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கானே, மனைவிமார்களை சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்களே, நீங்கள் ஒழுங்காக இருக்கிறீங்களா, நீங்கள் முதல்ல வந்து உங்களை சரி பண்ணிக்கோங்க, அப்புறம் மனைவிமார்களை சொல்லுங்கள், கணவன்மார்கள் நீங்கள் ஒழுங்காக இருக்கிறீங்களா, நீங்கள் மனைவிமார்களை சொல்லாதீங்க. இப்படி ஒரு விவாதம் அதிகமாக போயிட்டுருக்கு. கணவன் ஒரு ஹதீஸை எடுத்து சொல்வார், உடனே மனைவி ஒரு ஹதீஸ் எடுத்து காமிப்பாங்க. உதாரணத்துக்கு இங்கே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நபருமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாங்களான்னு பார்த்தா இல்லை, இரண்டு நபர்களுமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை. நாளைக்கு இது ஒரு சின்ன விஷயமா நம்ம எடுத்துகிட்டு போயிடுறோம். இப்படியே விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்கும். கடைசியில் மலக்குல் மௌத்து வந்துடுவார், கூப்பிட்டு போயிடுவார். போதும், விவாதம் முடிஞ்சிடுச்சு. அறுபது வருஷம், எழுபது வருஷம். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களை பெண்களை விட ஆண்கள் சீக்கிரமாக வந்து வஃபாத் ஆயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. என்ன காரணம்? டிப்ரெஷன், மனவலி, மனவேதனை, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி, வருமானத்தில் வருமானம் இல்லை, பத்தலை, நிறைய வந்து எமோஷ்னல், நிறைய த்ரெட்டன், நிறைய வந்து அவங்க நிறைய நிறைய வீட்டுள்ள வீட்டு சூழ்நிலையில் வந்து சொந்தக்காரங்க இருக்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் மனைவி இருக்கும் சூழ்நிலை, பிள்ளைகள் இருக்கும் சூழ்நிலை. ஒரு ஒரு அப்பாவோட தன்னோட மகன் ஒரு பத்து ரூபா கூட சம்பாதிச்சானா உடனே அந்த அப்பாவை சும்மா இருங்க வாய மூடிட்டு, பையன் நல்லா தானே சம்பாதிக்கிறான், அவன் தான் நம்மளை பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லி மனைவிமார்கள் வந்து கணவன்மார்களை வாயு அடைப்பது நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா அதிகமாக கணவன் பார்த்தீங்கன்னா மரியா மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபராக தான் இருக்கான். இது இயற்கை, இது ஒன்றுமே பண்ண முடியாது. கணவனுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் அவன் கேட்கக்கூடிய நபராக மாறிடுவான். ஹைர், நாளைக்கு அல்லாஹ் இடத்துல போய் நிற்கும் போது, மறுமை நாள் நிற்கும் போது அல்லாஹ் கேட்பான், உன்னோட கணவனோடு நீ வந்து அறுபது வருடம் வாழ்ந்த, எழுபது வருடம் வாழ்ந்த, ஐம்பது வருடம் வாழ்ந்த, உன்னோட கணவனுக்கு நீ வந்து சரியான மனைவியா, அதாவது நான் சொன்ன விதத்தில், என்னோட ரசூல் சொன்ன விதத்தில் நீ வந்து வாழ்ந்தியா அப்படின்னு வந்து அல்லாஹ் கேட்கும்போது அங்கே போய் நம்ம சொல்ல முடியாது, என் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணா ரீசன் சொல்ல முடியாது. காரணம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன் கணவன் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் நான் பார்த்துக்கிறேன், உன்னோட அமல் என்ன, நான் சொன்ன வார்த்தைகளை நீ கட்டுப்பட்டியா அல்லாஹ் கேட்பான். சிறந்த மனைவியாக நீ வாழ்ந்தேன்னு கேட்டால் ஏன் விவாதம்? இங்கே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சம சமமாக தான் இருக்கணும், சமமாக தான் வாழ்க்கை, சமமாக தான் உரிமை இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தைகளை நம்ம கொண்டு போகிறோம். நிறைய கணவன்மார்கள் சீக்கிரமாக வஃபாத் ஆகி விடுகிறார்கள், மனைவியார் சீக்கிரமாக வஃபாத் ஆகி விடுகிறார்கள். அல்லாவே பார்க்குறான், பொறுக்க முடியாது, அல்லாவே கூப்பிட்டுறான், வாப்பா நீ போதும், வாப்பா நீ இருந்தது போதும், வாப்பா நீ. ஒரு ஒரு பெண்ணானவள் விவாதம் செய்கிறாள் என்றால் கூட சைத்தான் கண்டிப்பாக இருக்கான். தன்னோட குடும்பத்தை சரியான முறையில் எடுத்துக்கொண்டு தன் கணவனை கட்டுப்பட்டு அல்லாவோட அல்லாவோட அச்சத்தோட வாழ்ந்து நபி சொன்ன வாழ்க்கை முறையை பின்பற்றானா அவகிட்ட சைத்தான் இருக்க மாட்டான். அவள் பொறுமையை கடைப்பிடிப்பான். அல்லாஹ் எனக்கு வந்து இது இந்த பொறுமையால் அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு ஒரு சொர்க்கத்தில் ஒரு இடத்த நம்மளுக்கு கொடுப்பான் அப்படி ஒரு நம்பிக்கையை நம்பிக்கை வச்சு இந்த பெண் வந்து அவள் வாழ்க்கையை கழிச்சிருவாள் இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான், ஒருவேளை எனக்கு அப்புறமா சுஜூத் செய்யக்கூடிய அந்த நபரை வந்து நான் வந்து தேர்ந்தெடுத்தா கண்டிப்பாக உங்கள் கணவன்மார்களை நான் தேர்ந்தெடுப்பேன்றான். உங்களோட கணவனின் முதுகில் அடிபட்டு வலியக்கூடிய அந்த சீலை நீங்கள் உங்கள் வாயாலோ நாவாலோ நக்கினாலும் அவர்களை நீங்கள் வந்து செய்யக்கூடிய அமல் வந்து ஈடாகாது, அமலுக்கு வந்து ஈடாகாது. அப்போ நீங்கள் உங்கள் கணவன்மார்களை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்து கொள்ள வேண்டும், அல்லாவுக்கு அஞ்சி வாழ வேண்டும். குறைகள் எல்லாமே இருக்க தான் செய்யும். கணவன்கிட்ட இயற்கையாகவே குறைகள் இருக்கு. இயற்கையாகவே ஒரு ஆணானவன் அதிகபட்சம் மனைவியிடம் எதிர்பார்ப்பது மரியாதை. அதிகபட்சம் மனைவியிடம் எதிர்பார்ப்பது மரியாதை. அந்த மரியாதை நீங்கள் செலுத்திவிட்டாலே போதும், பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இது யாருமே பின்பற்றுறது கிடையாது, இது யாருமே பின்பற்றதே கிடையாது. இங்கே நம்ம விவாதம் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக தானே இருக்குது. ஹைர், நாளைக்கு அல்லாஹ் வந்து தனிப்பட்ட முறையில் தான் உங்கள் அமலை பற்றி நல்லா கேட்பான். இப்போ ஒரு மனைவியை கூப்பிட்டு வந்து கணவனை வந்து பக்கத்தில் நிற்க வச்சு உன்னாலே அந்த பிள்ளை இல்லை. மனைவிக்கு அவள் தனிப்பட்ட முறையில் என்ன கேள்விகள் அவள் செய்த அமலை தான் அவள் வந்து கேட்கப்படும். அதே மாதிரி கணவன் செய்யக்கூடிய அமல்களை மட்டும்தான் அது கேட்கப்படும். அது.